அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல், அதிகாரம் எட்டு, பொறையுடைமை, பாடல் எண் எழுபத்தி இரண்டு. மற்றவர் செய்யும் தீமைகளைப் பொறுத்தல். நேரல்லார் நீரல்ல சொல்லியக்கால் மற்றது தாரித்திருத்தல் தகுதி மற்று ஓரும் புகழ்மையாக் கொள்ளாது பொங்குநீர் ஞாலம் சமழ்மையாக் கொண்டுவிடும். நேரல்லார் நீரல்ல சொல்லியக்கால் மற்றது தாரித்திருத்தல் தகுதி மற்று ஓரும் புகழ்மையாக் கொள்ளாது பொங்குநீர் ஞாலம் சமழ்மையாக் கொண்டுவிடும். தமக்கு நிகரில்லாதவர் பண்பற்ற சொற்களைக் கூறும்போது அவற்றைப் பொறுத்து கொள்ளுதல் வேண்டும். அவ்வாறு பொறுத்து கொள்ளாமல் பதில் கூறுவதை கடல் சூழ்ந்த இவ்வுலகம் புகழுக்குரியதாக கருதாமல் பழிக்குரிய செயலாக கருதும். தமக்கு நிகரில்லாதவர் பண்பற்ற சொற்களை கூறும்போது அவற்றை பொறுத்து கொள்ளுதல் வேண்டும். அவ்வாறு பொறுத்து கொள்ளாமல் பதில் கூறுவதை கடல் சூழ்ந்த இவ்வுலகம் புகழுக்குரியதாக கருதாமல் பழிக்குரிய செயலாக கருதும். நன்றி, வணக்கம்.